எனது பேர் பெரியசாமி. எனது அண்ணன் மருமகள் தனலட்சுமி வந்து 12/10/2023 கோயிலுக்கு விளக்கு போட சாயந்தரம் ஒரு 4:30 மணிக்கு போனாங்க. சாயந்தரம் 4:30 மணிக்கு கோயிலுக்கு போன பொண்ணு இதில் வீடு திரும்பலை. நாங்களும் பல இடத்துல தேடி பார்த்தோம். தேடி ஒரு 8, 8:30 மணிக்கு மறுபடியும் அந்த கோயிலுக்கு விளக்கு போடுறத தெரிஞ்சு நாங்கள் அங்கே போனோம். அங்கே வந்து எக்ஸல் வண்டி நிற்கிது, மணிப்ப இது ஃபோன் இருக்குது, செல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இதை காணோம், மருமகளை காணோம். நாங்களும் பல இடத்துல தேடினோம். அப்போ வந்து வெள்ளியணை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 2 பேர் தகவல் கொடுத்து 2 போலீஸும் வந்தாங்க. தேடி தேடி பார்த்தோம். ரெண்டு நாளாக தேடினோம், கிடைக்கல. அதே மாதிரி 14/10/23 வந்து 10/23 பாடி வந்து ஒரு நாங்களும் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தோம். போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்களும் தேடுற மாதிரி ஒரு சரியாக சொல்லல, தகவல் சொல்லலை. அப்புறம் வந்து 12/10 ராமசாமி கருப்பண்ண கேணியில் 14/10 கேணியில் மத்தியானம் ஒரு 2 மணிக்கு அதை பாடி பார்த்தோம். பாடி பார்த்து தகவல் வந்து போலீஸ் எல்லாமே வந்தாங்க. பார்த்தா நாங்களும் வந்து இது இந்த பாடி இது கொலையாக பண்ணி போட்டிருக்காங்க, இதுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி சாலை மறியெல்லாம் பண்ணி பார்த்தோம். சாலை மறியல் அதெல்லாம் பண்ணணும். நாங்கள் வந்து இதை பிடிச்சி உடனே பிடிச்சிட்றோமா, அதுக்கு உண்டான எங்களுக்கு வந்து பூசாரி மேலே சந்தேகம் இருக்குது, இதை இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். பூசாரியை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், நீங்கள் அதெல்லாம் நாங்கள் எல்லாமே தெளிவாக பிடிச்சிட்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பாடி விடுங்கன்னு சொல்லி பாடியெல்லாம் ரிலீவ் பண்ணி கேணியிலேருந்து எடுத்தோம். கேணியிலேருந்து எடுத்து மறுபடியும் போஸ்ட் கரூர் இதுக்கு கொண்டு போனோம், ஜிஹெச் கொண்டு போய் பாடி இது பண்ணி முடிச்சிட்டான். முடிச்சுட்டு நாங்களும் இதுவரையில் போய் போலீஸ் அவர் ஆய்வாளரையும் போய் கேட்குறோம். கேட்டு இந்தா பிடிக்கிறோம் பிடிக்கிறோங்கிறாங்க. நான் 3 மாதம் ஆகியும் எந்த தகவலும் அந்த இறந்ததுக்கான எந்த தகவலும் எங்களுக்கு இது கிடைக்கவே இல்லை. அதனால் மறுபடியும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கொண்டு மனு கொடுத்தோம். நம்ம எஸ்பிக்கு இவருக்கும் கண்காணிப்பாளருக்கும் மனு கொண்டு கொடுத்தோம். அந்த இதில் எந்த தீர்வும் இல்லை. அதனால் மறுபடியும் எங்கள் ஊர் கிராம மக்களே எல்லாமே கொத்துக்காரங்க எல்லாமே சேர்ந்து வந்து இன்றைக்கி எஸ்பிகிட்ட வந்து ஒரு துரிதமாக பிடிக்கிறதுக்கான ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கொண்டாந்து மனு கொடுத்தோம். குற்றவாளி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறோம். சீக்கிரம் ஒரு 10 நாள் டைம் கொடுங்க, இந்த பொங்க இந்த இதுக்குள்ளே நாங்கள் இதை இந்த ரிப்போர்ட் வரட்டும், இது கெமிக்கல் ரிப்போர்ட் வரட்டும், நாங்கள் கண்டிப்பாக போய் இது பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோயில் பூசாரி அவங்க கூட்டி வந்தாங்க, எந்த இதில் அனுப்பிச்சி விட்டாங்க. இல்லை வேலையிலேருந்து அந்த ஒரு அன்னை அடுத்த நாளே நீக்கிட்டாங்க. கோயில் பூசாரியை விசாரித்தா எல்லா தீர்வும் கிடைக்கும். பூசாரி மணி வந்து பாலவிடுதி அவர் சொந்த ஊர். அது அவங்க அப்பா பிறந்தது எங்கள் ஊருன்னு சொல்லி கொண்டாந்து இங்கே வச்சுருந்தாங்க. அவர் பேசின இதே சரியில்லாத இருந்தது. இப்போ இதுக்கு மாறு மாறாக நான் வந்து 4:30 மணிக்கு இங்கேருந்து இப்போ டைம் போனது. நான் வந்து 4:30 மணிக்கு இங்கே கோயிலில் இருந்து நான் பூஜை ஜாமான் வாங்க போயிட்டேன், நான் இங்கே இல்லை அப்படிங்க. நான் வரையில் வண்டி 4:45 நான் வந்துட்டேன், நான் வண்டி இங்கே இருந்தது அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் அவர் வந்து போனது அது வந்து அங்கே 5:30க்கு தான் அங்கே போயிருக்காப்புல. அந்த ஒரு மணி நேரம் வித்தியாசத்தில் கொஞ்சம் சந்தேகம் இருக்குதுங்க, அப்புறம் விசாரிங்கன்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கே போக மாட்டேங்கிறாங்க. அடுத்து நம்ம 10 நாள் எங்களுக்கு டைம் கொடுங்க, இந்த கெமிக்கல் ரிப்போர்ட் வரட்டும், நாங்கள் உடனே என்ன நடவடிக்கை எடுக்கிறோம், பிடிச்சிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த கட்டம் வந்து எங்கள் கிராமமே வந்து அவங்க வெள்ளியணையிலே வந்து கடையடைப்பு எல்லாம் கடையடைப்பு பண்ணி வல்ல மாதிரி இது பண்ணுற போராட்டம் நடத்துகிறதாக முடிவு பண்ணியிருக்குது.
வியாழக்கிழமை மணிக்கு கோயிலுக்கு 4 மணிக்கு நான் ஓட்டிருந்தேன். அம்மா அம்மா நான் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வரேம்மா, போட்டு வந்து 6 மணிக்கு 6:30க்கு தம்பி வந்துடுவேன், என்னை கூட்டி வந்துடுறமான்னுச்சு. சரி எந்த கோயிலுக்குன்னு எனக்கு சொல்லலை. கோயில் தான் நான் பகுதி கோயில் இருந்தேன், மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன், நான் புறைக்கு நான் போயிருப்பேன். கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போச்சுங்க. போயிட்டு 6:30 வரலும் பார்த்தா காணோம். அப்புறம் பிள்ளை வந்து அம்மா ஃபோன் பண்ணு சாமி, அம்மா காணான்னு பண்ணுச்சு. அம்மா அம்மாச்சி ஃபோன் எடுக்க மாட்டேங்குது அம்மாச்சி அப்படின்னுச்சு. சரி தம்பி வரட்டுங்கன்னு தம்பி வந்து கேட்டுக்கலாம்ன்ட்டு அப்புறம் தம்பி அந்த பையன் 6:30க்கு நடந்து வந்தான். வந்தது சாமி ஏங்க நான் அம்மா வரலையான்னு கேட்டேன். அம்மாச்சி ஃபோனு பண்ணுன்னு அங்கே அத்தைகிட்ட ஃபோன் வாங்கி பண்ணுச்சு அம்மாச்சி, அம்மா ஃபோனே எடுக்கலையம்மாச்சி அப்படின்னுச்சு. ஏங்க நின்று தெரியல அம்மாச்சி, நான் எந்த கண்டேன்னுச்சு. அப்போவே எனக்கு கையால் நடுக்க எடுத்துருச்சு. அப்புறம் மேக்கால போய் ஃபோன் பண்ண தம்பி தம்பி ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்குது, உங்கள் ஃபோனுக்குனாலும் பண்ணுங்காயா எடுக்கட்டுன்னேன். அது ஒரு 10 தடவை பண்ணுச்சுங்க. ஃபோன் ரிங்கு போது ஃபோன் எடுக்கலை. அப்புறம் சரி நீங்கள் போய் பாட்டு வாங்க தம்பி, 8:30 8 மணி ஆயிடுச்சு, நீங்கள் போய் கோயிலில் பாட்டு வாங்க சாமின்னு. அப்போயே 3 பேர் வண்டி எடுத்துக்கிட்டு போனாங்க. போய் பார்க்கும்போது வண்டி, செல்லு, ஏடிஎம் கார்டு, பணம் 60 ரூபா எல்லாம் இப்போ வண்டி கவரில் இருக்குது. பிள்ளைக்கு காணோம். வெளியே தொலை பாட்டு வந்து அப்போயே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கொடுத்து போலீஸு வந்து போய் பார்த்து பார்க்குறோம்னாங்க. வெளியே 12 மணி வரலும் பார்த்துட்டு வந்தாங்க, கிடைக்கல. எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்களும் 2 நாள் சொல்லி அங்கே போய் பார்க்க அங்கே போய் பார்க்க காணோம். 3ஆம் நாள் கேணியில் முதக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் தாங்க எங்களுக்கு தெரியும். ஆறு அடிச்சு கொண்டா பண்டாரத்தை தாங்க பிடிக்கணும், வேறு யாரையும் பிடிக்க செலவில்லைங்க. அவன் பண்டாரம் செஞ்ச வேலை இந்த வேலை. 5 நாள் விளக்கு போடுவாங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு 4 நாள் போட்டு விசாரிக்காமல் 5வது நாள் விளக்கு போட்டுட்டு கதையை முடிச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க. நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்கள் கம்முன்றுங்க, நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. சரித்தான்ட்டு விட்டோம். அப்புறம் 10 நாள் பார்த்து 15 நாள் பார்த்து ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். அங்கேயுமே அவங்க ஒரு வாரம் ஆச்சு, அவங்களும் கவனிக்கல. அப்புறம் வந்து இங்கே மனு கொடுத்தோம். இவங்க நாங்கள் வாங்க ஒரு வாரத்தில் நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம்னு ஃபோன் நம்பர் வாங்கினாங்க. இவங்களும் ஒன்றும் சொல்லலைங்க. அதுக்கு மேலே நாங்கள் என்னங்க செய்ய முடியும்? 3 மாதம் ஆயிடுச்சுங்க.
இன்னும் 3 மணி
3 மாதம் இன்னும் 15 நாள் தான் இருக்குங்க. 3 மாதம்
5-6 5 நாள்த்தே இருக்குது.
5 நாள் இருக்குது. அருமையாக வீட்டு தான் இருக்கிறாரு. அவர் எதுக்கும் பார்க்க எங்கள் பிள்ளை மலை கோயில் ஆஸ்பத்திரிக்கு போச்சுங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருந்தோங்க.